வாழ்க்கையில தொழுந்தவங்களுக்கு பிரச்சனை வரும், தஹஜ்ஜுத் தொழுறவங்களுக்கு பிரச்சனை வரும், எல்லாருக்கும் பிரச்சனை வரும். இந்த பிரச்சனை நேரம் கல்புகள் அமைதி பெறணுமா? பிரச்சனை ஓயாது, பிரச்சனை ஓயாது, கல்பு அதை தாங்கணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆஜபன் லி அம்ரில் மூமின், மூமினை பார்த்து நான் ஆச்சரியப்படுறேன். ஏன் ஆச்சரியப்படுறேன்? ஏதாவது ஒரு கெட்டது நடந்தா ஃபஸபர, பொறுமையா நிக்கிறான். நலவு நடந்தா ஃபஷக்கர, உடனே அல்லாஹ்வுக்கு ஷுக்குர் செய்யறான். ஒரு மூமின் சின்ன செடியை மாறி காத்தடிச்சா இங்க சாயுது, மறு காத்தடிச்சா இங்க. காஃபிர்கள் தேவதார் மரம் மாறி, மசலுல் ஃபாஜிர், கெட்டவனுக்கு உதாரணம் தேவதார் மரம். அது ஒரு காத்தோட பெருசா நிப்பாங்க, அது இடு வீடு வாசல் செல்வாக்கு, ஒரு காத்து வீசும் சாஞ்சு கீழே உழுவாங்க, ஒண்ணு இல்லை. ஒரு முஸ்லீம் பார்க்க சின்னது, காத்தடிச்சா வேரோட சேர்ந்து செடி கீழே உழாது, செடி வளையும், மறு காத்துக்கு இங்க வளையும், காத்து நிக்க நிக்கும். ஆனா தேவதார் மரம் அப்படி இல்லை, அடிக்கிற காத்து பலம் அடிச்சா மரத்தை சேர்த்து கீழே போட்டுரும். ஒரு முஸ்லிம் சின்னதா தான் நிப்பான்டாங்க ரசூலுல்லாஹ்.